Hi friends, welcome to our channel. இப்போ வந்து ஈவினிங் ஆச்சு. ஈவினிங் இல்லை, நைட். நம்மள ஊர்ல நல்ல இருட்டி இருக்கும். ஏழு நாற்பது ஆகுது. ஆனால் இங்கே இருட்டல்ல, டைம் ஆகும் எட்டு மணி ஆகும். இப்போ நான் வந்து dinner பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வெளியில எப்படி இருக்குன்னு காட்டட்டா? நான் நிறைய வீடியோல ஆல்ரெடி காட்டியிருப்பேன். அப்போ இப்போ வெளியே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க வந்து ஏழு நாற்பது ஆச்சு, ஆனால் இன்னும் இருட்டலையா? அப்போ நிறைய பேர் சமையல் பண்ண மாட்டேன் இப்போ. ஆனால் நான் அப்படி இல்லை. இங்க பாருங்க, ஏழு நாற்பதுக்கு எப்படி இருக்குன்னு. இங்க டைம் ஆகும் எட்டு மணி எட்டரை கிட்ட ஆகும்போது தான் நல்லா இருட்டு விழும். இங்க ஏழு நாற்பதுக்கு இப்படிதான் இருக்கு, இருட்டவே இல்லை இன்னும். சூரியன் கூட இப்பதான் ஜஸ்ட் இப்ப மறைஞ்சதான் உண்டு. இப்ப சூடு கிளைமேட் ஆனது வந்து லேட்டா நேரம் இருட்டு. ஆனா விண்டர் கிளைமேட்லன்னா ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கே நல்லா இருட்டு. ஆஹ் இப்போ ஏழு நாற்பது ஆச்சா. அப்போ நான் dinner பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா இங்க உள்ள ஆட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நேரம் இருட்டலையா, அது இது அவங்க இருட்டுறது பார்த்துதான் சமைக்க போகணும். ஆனா ஆஹ் நான் நம்ம சவுத்துல அப்படி இல்லை, நம்ம கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும் இல்லையா? அப்ப இங்குள்ள ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் தான் அவங்க கிச்சன்ல சப்பாத்தி எல்லாம் பண்ணி நிப்பணும். ஆஹ் நான் வந்து ஒரு ஒன்பதரைக்கே கிச்சன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வெளியே இறங்குவேன். ஆனா அந்த டைம் அவைய சப்பாத்தி பண்ணக்கு ஏற ஒன்றும் கிச்சனுக்குள்ள. அப்ப அந்த கிளைமேட் அனுசரிச்சாக அவிய இங்க வேலை பண்ணணும். அவ்வளோ லேட்டா. ஒரு நாள் நான் பாக்குறேன், பத்து மணிக்கு கீழே எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கணும். நானும் போயிருந்தேன். அப்ப அவங்கள்ட்ட கேட்டப்போ பத்து மணி ஆச்சு. அப்ப அவங்க சொல்லியது இன்னிதான் போய் சமைக்கணும்னு. அவ்வளவு லேட்டா சமைப்பேன்னா, ஏன்னா கிளைமேட் இங்க லேட்டா இருட்டுறது உண்டு. அப்போ நான் இப்போ dinner பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நாங்க நேரமே சமைச்சு நேரமே சாப்பிடுவோம். நேரமேனா ஒரு எட்டரை போல நாங்க சாப்பிடுவோம். இப்போ எட்டு மணியா போகுது இல்லை, அப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்ல. அப்ப இப்போ dinner க்கு என்னன்னு பார்ப்போமா? நாங்க கிச்சன்ல போகலாம். dinner க்கு இன்னும் எனக்கு idli தான். ஆல்ரெடி நான் தண்ணியை கொதிக்க வச்சிருந்தா வெளியே வந்து வீடியோ காட்டியிருந்தேன். இங்க ஆல்ரெடி தண்ணி கொதிச்சு வச்சின்னு இருக்கு எனக்கு. அப்ப இதுல idli தட்டை எடுத்து வைக்கணும். இனி இங்க idli க்கு மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அப்ப நமக்கு இனி தட்டை எடுக்கலாம். இப்போ idli பாத்திரத்துல ஆயில் தடவி கொடுப்போம். ஒரு idli பாத்திரம் வாங்கணும் வாங்கணும்னு எண்ணம் பார்த்து நடக்கவே மாட்டேங்குது. ஆன்லைன்ல தான் பாக்குதேன். ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆல்ரெடி ஆல்ரெடி எங்கிட்ட பாத்திரம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுകൊண்டே பாத்திரம் வாங்கி கூட்டத்துக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா வைக்க இடம் இல்லை, அவ்வளோ சின்ன கிச்சன். அப்ப அதுകൊண்டே நான் அதை தள்ளி போட்டுட்டே போறேன். இதுல idli பண்ண முடியதில்லை. அதுകൊണ്ട് சரி போறது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி இதுலயே பண்ணுது. அப்ப நம்ம soft idli பண்ணலாம். என்ன சாஃப்டா காலையில நான் அரைச்சி வச்ச மாவு இது வந்து நாளை காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்து தான் அரைச்சி வச்சேன்.
அப்ப இந்த idli நான் ரெடி ஆகும்போது இன்னொரு தட்டு இருக்கு. என்கிட்ட ரெண்டு தட்டு இருக்கு. இந்த தட்டுல இந்த தட்டை மாவு வீத்தி வைப்பேன். அப்ப அந்த தட்டு வெந்திருக்கும். இப்படிதான் நான் idli பண்றது. என்ன இட்லிக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சா- sambar வச்சிருக்கேன். ஆஹ் இதா இருக்கு sambar. இது ஆஹ் என்ன சொல்ல, மத்தியானம் சோறுக்கு வச்ச sambar. அப்ப நான் சோறுக்கு வைக்கும் போதே நைட்டு dinner க்கு சேர்த்து தான் sambar வச்சேன். அப்ப sambar idli sambar தான், சட்னி பண்ணல. ஆஹ் சட்னி பண்ணல, ரொம்ப சூடா இருக்கு, அதனால தான் பண்ணல. அப்போ என்ன சேனல் நீங்க முதல் தடவை பாக்குறீங்க, என்ன வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. அஹ் அப்போ நான் என்ன idli எல்லாம் பண்ணிட்டு காட்டுதேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மள idli வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டவ்ல என்ன இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த மிளகு பொரிச்சு நான் டக்குன்னு வைக்க எனக்கு பிளேட் கிட்டல. அப்ப நான் அதை எடுத்து ஸ்டவ்ல அப்படியே வச்சுட்டேன் கறி. ஆஹ் இப்ப idli என்ன ரெடி ஆச்சுன்னு நான் என்ன ஒரு ஃபோர்க் எடுத்து இப்படியே குத்தி பார்ப்பேன். குத்தி பார்க்குமா இதுல ஒட்டல பாத்தீங்களா? அப்ப என்ன idli சூப்பரா வந்தாச்சு. அப்ப இதை எடுக்கணும். அடுத்த தட்டு ஃபோர்க் வச்சுதான் எடுப்பேன். ஃபோர்க் வச்சு அஹ் இப்ப காட்டுது, இதுல குத்தி இப்படி எடுப்பேன். அடுத்து idli பாத்து தட்டு தான் இருக்கு, அதுல ஆயில் தேய்க்கணும். மறுபடி நேரமே வச்சது போல வச்சு கொடுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் நான் அடுத்து மாவு வீத்தியாச்சு. இனி நமக்கு க்ளோஸ் செய்து கொடுக்கலாம். இங்க வந்து idli இது கொஞ்சம் தணக்கட்டு, தணுத்து நம்ம எடுக்கும்போது நல்லா நமக்கு சூப்பரா இளவி வரும். இப்ப என்னோட idli ரெடி ஆயாச்சு. Sambar ஆல்ரெடி ரெடி. Idli எல்லாம் ரெடி ஆகல, கொ- வேக அஹ் இனி அங்கதான் வெந்துட்டு இருக்குல்ல. அப்போ இதுதான் இந்த என்னோட dinner. அப்போ எல்லா இட்லியும் பண்ணி கொண்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அப்ப இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.